ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கதை பார்க்கலாமா? பிரியான்னு ஒரு பாப்பா இருந்தாளாம். அவள் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. அவள் வந்து அவங்க வீட்டு வாசலில் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாளாம். அப்போது மரத்தில் ஒரு காக்கா அவளையே பார்த்துட்டு இருந்ததாம். அப்போ திடீர்னு அந்த காக்கா வந்து அவளை பார்க்குறத அவள் பார்த்ததும் அந்த காக்காவுக்கு நம்ம கொடுக்கலாமேன்னு கீழே போட்டாளாம். அதே மாதிரி அந்த காக்கா வந்து தூரமாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து பக்கத்தில் வந்து சாப்பிட்டுச்சாம். சாப்பிட்டுட்டு இவ எழுந்திரிக்கும் போது அது பறந்து போயிடுச்சாம். அதே மாதிரி ரிப்பீட்டாக ரெண்டு நாள் பண்ணிகிட்டே இருந்தான். மூணாவது நாளும் அதே டைமிங்க்கு வந்து உட்காந்துருந்ததாம். இவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததாம். என்னடா இது, நம்ம வீட்டிலலாம் கடிகாரம் இருக்குது, அதை பார்க்குறோம், டைம் கரெக்டாக நம்மளுக்கு தெரியும், அது எப்படி அதே டைமுக்கு கரெக்டாக பழகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு காக்கா வந்து அவளோட ஃப்ரெண்டாகவே மாறிடுச்சாம். அந்த ஃப்ரெண்டோட சேர்ந்து அவளும் டைம் கீப்பப் பண்ண ஆரம்பிச்சாலாம். கரெக்டான டைமுக்கு ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சாலாம். எப்போவுமே டைமை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. காலத்தை தவற விட்டோம்னா அந்த காலம் வந்து திருப்பி நம்மளுக்கு எப்போவுமே கிடைக்காது. ஸோ நம்ம எப்போவுமே காலத்தை உபயோகப்படுத்திக்கணும். Thank you.